Eternal Kingdom Network is proud to present the Song of Peace. Lyrics composed and sung by Iraigavi Bro Nathaniel, Preacher, Shenoy Nagar and Red Hills Church of Christ. Eternal Kingdom Network பெருமையுடன் வழங்கும் சமாதான கீதங்கள். பாடல்கள் எழுதி ராகம் அமைத்து பாடியவர் இறைகவி சகோ நத்தானியேல், ஊழியர், ஷெனாய் நகர் மற்றும் ரெட் ஹில்ஸ் கிறிஸ்துவின் சபை.
என்ன சொல்லி என்ன சொல்லி என்ன சொல்லி உம்மை துதிப்பேன்? எப்படி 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 நான் பாடுவேன்? ஒரு வார்த்தை சொன்னீர் எல்லாம் உண்டானது. ஒரு வார்த்தை சொன்னீர் நிலை நிற்கிறது. ஒரு வார்த்தை சொன்னீர் எல்லாம் உண்டானது. ஒரு வார்த்தை சொன்னீர் நிலை நிற்கிறது. வானில் உந்தன் மகிமை காணுகிறேன், பூவில் உந்தன் படைப்பால் வியக்கிறேன். வார்த்தையின்றி ஒரு சத்தமின்றி துதிக்குதே உந்தன் படைப்புகள். எத்தனை எத்தனை வல்லமை உம் வார்த்தைகள், அத்தனை அத்தனை அதிசயம் உம் கிரியைகள். எத்தனை எத்தனை வல்லமை உம் வார்த்தைகள், அத்தனை அத்தனை அதிசயம் உம் கிரியைகள். என்ன சொல்லி என்ன சொல்லி என்ன சொல்லி உம்மை துதிப்பேன்? எப்படி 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 நான் பாடுவேன்? கடலுக்கும் ஓர் எல்லை தந்தீர், கடவாதே என்று ஆணையிட்டீர். மணவாளன் போல சூரியனும் உம் பாதையிலே தினம் ஓடிடுதே. எத்தனை எத்தனை வல்லமை உம் வார்த்தைகள், அத்தனை அத்தனை ஆச்சரியம் உம் வார்த்தைகள். எத்தனை எத்தனை வல்லமை உம் வார்த்தைகள், அத்தனை அத்தனை ஆச்சரியம் உம் வார்த்தைகள். என்ன சொல்லி என்ன சொல்லி என்ன சொல்லி உம்மை துதிப்பேன்? எப்படி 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 நான் பாடுவேன்?
விண்ணை எட்டும் மலை மேகம் கண்டேன், மனம் வீசும் மலர் வண்ணம் கண்டேன், துள்ளி ஓடும் மான் கூட்டம் கண்டேன், வனமெங்கும் மிருக ஜீவன் கண்டேன். எத்தனை எத்தனை வல்லமை உம் வார்த்தைகள், அத்தனை அத்தனை ஆச்சரியம் உம் படைப்புகள். எத்தனை எத்தனை வல்லமை உம் வார்த்தைகள், அத்தனை அத்தனை ஆச்சரியம் உம் படைப்புகள். என்ன சொல்லி என்ன சொல்லி என்ன சொல்லி உம்மை துதிப்பேன். எப்படி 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 நான் பாடுவேன். தேனை கண்டேன், தெளித்தேனை கண்டேன், அதனிலும் பாவத்தை சுவை என்பேன். பேதைகளை உம் வார்த்தை ஞானியாக்கும், பாவிகளை பாரத்தில் கொண்டு சேர்க்கும். எத்தனை எத்தனை வல்லமை உம் வார்த்தைகள், அத்தனை அத்தனை ஜீவன் தரும் உம் வார்த்தைகள். எத்தனை எத்தனை வல்லமை உம் வார்த்தைகள், அத்தனை அத்தனை ஜீவன் தரும் உம் வார்த்தைகள். என்ன சொல்லி என்ன சொல்லி என்ன சொல்லி உம்மை துதிப்பேன். எப்படி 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 நான் பாடுவேன்.